அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Cars Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா குவாலிஸ் 2002 மாடல், FC current, insurance லைவில் இருக்கிற வண்டி. ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீட்டெல்லாம் ஃபுல்லாக ஆல்ட்ரு பண்ணி ஒரு 12 பேர் போகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. நீங்களே இன்டீரியர்லாம் காட்டுறோம் பாருங்கள். வண்டி நம்பர் பாருங்கள், ஃபேன்சி நம்பர் 9009. உங்கள் பாடி லைன் தெளிவாக இருக்கும். இன்ஜின் 100% சூப்பரான வண்டி. நல்ல ஒரு 12 பேர் போகலாம் சார் இந்த வண்டியில். அதேமாரி டயர் பாருங்கள், நாலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டனோட இருக்குது பாருங்கள். ஒரிஜினல் பாடி. காவா ஆஃபீஸில் டிங்கர் வேலை இருக்கிறது எதுவுமே கிடையாது. தெள்ள தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பராக இருக்கும். சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, பின்னாடி தாராளமாக 3 பேர் உட்காரலாம் சார். அங்கே பாருங்க, இந்த பக்கம் 3 பேர், இந்த பக்கம் ஒரு 3 பேர், 6 பேர். அதேமாதிரி சென்டரில் 3 பேர், ஃப்ரண்ட்டில் 3 பேர், 12 பேர் ஃப்ரீயாக போகலாம். சீட்டெல்லாம் ஃபுல்லாக ஆல்ட்ரு பண்ணி அழகாக வச்சுங்கிறாங்க, மிஸ் பண்ணாதீங்க. சென்ட்ரு ஏசிலாம் கூட ஆல்ட்ரு பண்ணி வச்சுக்கிறாங்க. சூப்பராக இருக்குது வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1.70 கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். 7 சீட்டர் வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மகிட்ட ஒரு ஜெயிலோ இருக்குது, என்ஜாய் இருக்குது, பொலேரோ இருக்குது, லென்த்து பொலேரோ ஒன்று இருக்குது. டாடா சும்மா கேட்டிங்க 2007 GLX top model ஒன்று திங்கக்கிழமை வருது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்கும். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்து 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 வீடியோ வந்துக்கினே இருக்கும். ஷடான் டைப்பில் கேட்டிங்க, ஷடான் டைப்பு லக்ஸரி வண்டியும் வரும், லோ பட்ஜெட்டும் வரும். உங்களுடைய ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி வண்டி வாங்கி கொடுக்குறோம். வண்டி வாங்கி கொடுத்தாக்கா ஆஃபீஸுக்கு 2% கமிஷன் மட்டும்தான். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.